மற்றவங்க இப்போ நம்ம காம்பஸ் வச்சு பார்க்குறத பார்த்துட்டு காப்பி அடிக்கிறாங்க. இது ஒரு கான்செப்ட். அப்போ அங்கே வந்து வாஸ்து வந்து அடிபடுது. ஏன்னா காம்பஸ் எப்படி பார்க்கணும்னு தெரியாமல் இந்த வடமேற்கு கட்டாயிருக்கு, உடஞ்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாலும் டிகிரி திரும்பிடுச்சு அப்படின்னா அங்கே வந்து பாதிப்புகளை கொடுக்குது.
ம்.
வடமேற்கு தவறாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து எல்லாமே நரம்பு தொடர்பு, ரொமட்டாய்டெலாம் இருக்கு இல்லைங்களா, ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்க்கெலாம் மெயினான பகுதின்னு பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் தான்.
ஆமா.
மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. நீங்கள் உட்காந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு நெய் தீபம் எழுதி ஏற்றி வச்சுட்டு உங்கள் இஷ்ட தெய்வம் முருகனை நினச்சிக்கோங்க.
ம்.
என்னை எல்லோரும் அங்கு வந்து சந்தியுங்கள்னு சொன்ன நம்மளோட முருகனை பிடிச்சிக்கங்க. அந்த மனப்பான்மை உங்களுக்கு வரும். பழனி முருகனை வழிபட வழிபட அந்த தன்னம்பிக்கை தைரியம் வரும்.
ஆமா.
வணக்கம்மா நற்பவிமா.
போன பதிவுகள்ல வந்து தொழில் ரீதியான வாஸ்து எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகா நேயர்களுக்காக சொல்லியிருந்தீங்க. இப்ப அடுத்ததா ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆண், பெண், குழந்தைகள் அப்படின்னு சுபிக்ஷமா இருக்கிறது ஒரு குடும்பம்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்துக்குள்ள திருமண ரீதியான பிரச்சனை வருது அப்படின்னா, வாஸ்து ரீதியான குறை இருக்கு அப்படின்னா வருமா? இல்ல வாஸ்து ரீதியான பிரச்சனை அந்த வீட்டுல இருக்கு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறதுமா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது வாஸ்து அப்படிங்கிறது தவறு இருக்கும். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடியே அவங்களோட ஜாதகத்தில் அந்த திருமண தடைக்கு என்ன காரணங்கிறது, களத்திர தோஷம் இருக்கலாம், அல்லது வந்து அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது கிரகங்களோட வே ஒரு கிரகம் இந்த இடத்துல இருந்தால் நல்லது செய்யும், இந்த இடத்துல இருந்தால் நல்லது அல்லாததை செய்யுங்கிற ஒரு கருத்து இருக்குது இல்லைங்களா ஜோதிடத்தில்.
ம்.
அப்போ பேஸ் வந்து ஃபஸ்ட்டு ஜாதகம். ஆனால் அந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தால் கூட வீடு சரியாக இருந்துச்சுன்னா திருமணம் நல்லபடியாக நடந்துருது. இதுதான் என்னோடய ஆய்வு. ஏன்னா நீங்கள் ஜாதகமே நல்லா இருந்து வீடு தவறாக இருந்தால் அந்த இடத்துல திருமணத்தை நடக்க விட மாட்டேங்குது. இது ஒரு கான்செப்டாக நம்ம எடுக்கலாம்.
ம்.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திருமணம் அப்படின்னாவே வடகிழக்கு. வடகிழக்கு அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம்? வருமானம், வரவுகள். ஒரு மருமகன் வந்தாலும் அந்த வீட்டுக்கு ஒரு வரவு தான், ஒரு பேர குழந்தை வந்தாலும் அந்த இடத்துல ஒரு வரவு தான், ஒரு பணம் வந்தாலும் அந்த இடத்துல வரவு தான், மருமகள் வந்தாலும் ஒரு வரவு தான். அப்போ இந்த வரவுகள், சம்மந்திகள் வந்தாலும் ஒரு வரவு தான். அப்போ இந்த வரவுகளை தடுக்கக்கூடிய பகுதின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து வடகிழக்கு. இந்த வடகிழக்கெல்லாம் எப்படி இருக்கும் வீட்டுக்கு?
ம்.
ஏன்னா இருப்பியலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுறது வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில். ஏன்னா இன்றைக்கி நிறைய வீடுகள் பார்த்திங்கன்னா காம்பவுண்டும் போட்டுடுறாங்க, வீடும் சதுரம் செவ்வகமாக கட்டிடுறாங்க, கேண்டிலிவர் படிக்கட்டும் போட்டுடுறாங்க, கேண்டிலிவர் போர்ட்டிகோவும் போட்டுறாங்க.
ம்.
ஏன்னா இந்த பதினைந்து ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட பதினைந்து பதினேழு ஆண்டுகளாக இதுதான் வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட மனசில் ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க சில வாஸ்து கன்சல்டன்ட். எப்படின்னா, இதுதான்ப்பா வாஸ்து, நாலு மூளை கட்டாகக்கூடாது, உச்ச வாசல் இருக்கணும், ரெண்டு ஜன்னல் இருக்கணும், கார்போர்ட் கேண்டிலிவர் போர்ட்டிக்கோ இருக்கணும், கேண்டிலிவர் படிக்கட்டு இருக்கணும். இது அப்போ இதுதான் வாஸ்து அப்படிங்கிற ஒரு மாயையை உருவாக்கி அதை வந்து ஒரு டிவி சேனலில், ஒரு யூடியூப் சேனலில் போட்டு டெய்லி, அதாவது ம மூல செலவை பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க.
ம்.
மக்களும் அதை நம்பி, அதுவும் இந்த இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து அதுக்கு வந்து ரொம்ப அடிமைகள் ஜாஸ்தின்னு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். அதை வந்து நிறைய பேர் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அடி மேலே அடி. வாஸ்து கரெக்டாக தான் இருக்கு. போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, வாஸ்து எங்கள் வீட்டில் பர்ஃபெக்டாக இருக்குங்க. நான் அப்பாயின்மெண்ட் கேட்கும் போதே நான் சூப்பராக வீடு கட்டுறேங்க, இன்னார் தாங்க எங்களோட வாஸ்து கன்சல்டன்ட், அவரு சொல்லி தாங்க கட்டினேன் ஆய்வுன்னு சொல்லுவாங்க. இருக்கட்டுங்க, நான் வந்து சுட்டி காட்டுறேன் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல தவறு இருக்குது அப்படின்னு. உங்கள் வீட்டுக்கு வாஸ்து பார்த்தவங்க உங்களுக்கு காம்பஸ் வச்சு பார்த்தாங்களா? டிகிரி எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு சொன்னாங்களா? டிகிரி பார்க்க தெரியுமா? இப்போ வந்து நான் வந்து யூடியூப் சேனல்ஸில் டிவியிலெல்லாம் வந்து காம்பஸ் பார்க்கணுன்னு சொல்கிறதுனால ஒரு சில நபர்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. முன்னாடிலாம் பார்த்துட்டு இருந்தவங்க தான் இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது இருப்பியல்ல இல்லாதவங்க.
ம்.
மற்றவங்க இப்போ நம்ம காம்பஸ் வச்சு பார்க்குறத பார்த்துட்டு காப்பி அடிக்கிறாங்க. இது ஒரு கான்செப்ட் இருக்கட்டும், நல்ல விஷயம், மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி. காம்பஸ் யாரும் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் ரைட்ஸ் கிடையாது, அவங்க பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த சட்டமும் கிடையாது.
ம்.
பயன்படுத்தட்டும். ஆனால் கரெக்டாக பார்க்குறாங்களா? காம்பஸ் பார்க்குறது எங்கே நின்று பார்க்கணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற வித்தை தெரியாமல் நீ பாட்டு காம்பஸ் வச்சு கே பார்த்துக்கிட்டு இருந்தால் நடக்காது கதை. ஒரு இரு நபர்கள் வந்து முன்னாடி இருந்த ஆண்கள் தான் அவங்க வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க நல்லாவே பார்ப்பாங்கன்னு சொல்லலாம், அது தப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ புதிய வரவுகள் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி காம்பஸை தூக்கி காட்டுறது, நானும் காம்பஸ் பார்க்குறேன் நானும் காம்பஸ் பார்க்குறேன்ட்டு. அப்போ அங்கே வந்து வாஸ்து கா வாஸ்து வந்து அடிபடுது. ஏன்னா காம்பஸ் எப்படி பார்க்கணுன்னு தெரியாமல் திசையை கரெக்டாக, திசை நீங்கள் வந்து பதினாறு திசைகளை இங்கே பிடிக்கலன்னா வேலைக்காகாது.
ம்.
திசை எப்படி திரும்பி இருக்குது, திசை திரும்பியதில் எங்கெங்கே இருக்குது, என்னென்ன இருக்குது, எந்த இடத்துல அவங்க வந்து தவறு பண்ணியிருக்காங்கிறத கரெக்டாக சுட்டி காட்டணும். இது ஒரு விஷயம். அப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி வாஸ்து பார்க்குறதுல இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வரவு அப்படிங்கிறத நம்ம வந்து இப்படி ஒரு மாயை உருவாக்கி இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல திருமண தடைகள். ஒரே காரணம் என்ன சொல்லி, நைன்டிஸ் கிட்ஸ். ஏன் நைன்டிஸில் வந்து யாருமே இதுக்கு முன்னாடி இவ்வளோ குழந்தைங்க பிறந்திருக்கு, எவ்வளோ பேர் கல்யாணம் ஆகிட்டு தானே இருக்குது, ஏன் அவங்க இவங்களுக்கு மட்டும் ஆகலை? அப்போ அங்கே போய் பார்க்கும்போது நிறைய வீடுகளில் காம்பவுண்டுக்கு வெளியில் தான் பிரச்சனையே இருக்கும்.
ம்.
காம்பவுண்டுக்கு வெளியிலன்னு பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் வச்சுருப்பாங்க. பிறகு பார்த்திங்கன்னா அதாவது மரம் இல்லாமல் பக்கத்தில் ஒரு வீடு இருக்குன்னா அவங்களோட ஃப்ளோர் வந்து இவங்களை விட உயரமாக இருக்கும். அப்படி இருந்தால் பக்கத்து வீட்டோட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அது தெற்கு உயரமாக தான் இருக்கணும், அவங்களுக்கு நல்ல வாஸ்து. ஆனால் உங்களுக்கு வடக்கு உயரும் போது, வடக்கு உயர்ந்தால் செல்வம் தாழ்வு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. வரவேண்டிய வரவுகள் எல்லாவற்றையுமே அந்த அடுத்த வீட்டோட அந்த ஃப்ளோர் வந்து தடுக்குது. அப்போ அடுத்த வீட்டோட ஃப்ளோரை கரெக்ட் பண்ணுற ரைட்ஸு நமக்கு கிடையாது.
ம்.
அப்போ இருப்பியல் படி நம்ம வீட்டுக்குள்ளே என்ன கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து சரி பண்ணும்போது, இதெல்லாம் சூட்ச இருப்பியலோட ஒரு சூட்சமங்கள், வித்தைகள், இதெல்லாம் கரெக்டாக கையால் தெரிஞ்சால் தான் இருப்பியல் வாஸ்து கன்சல்டன்ட்டுன்னு நம்ம வந்து சொல்லிக்க முடியும், அந்த இடத்துல ரிசல்ட் எடுக்க முடியும். பிறகு பார்த்திங்கன்னா அதை நம்ம வந்து பார்த்து கரெக்ட் பண்ணணும், அது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து ரெண்டாவது இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வடமேற்கு தான் வச்சுருக்கு. இந்த வடமேற்கு கட்டாயிருக்கு, உடஞ்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாலும் டிகிரி திரும்பிடுச்சு அப்படின்னா அங்கே வந்து பாதிப்புகளை கொடுக்குது.
ம்.
வடமேற்கு தவறாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து வெளிநாட்டில் பிள்ளைங்க இருக்கிறது, காதல் திருமணங்கள், டிவோர்ஸு, அந்த கா அந்த டிவோர்ஸ் ஆகி வந்த பிள்ளைங்களும் வந்து அது ஆணோ பொண்ணோ குடம்பு குடும்பத்தில் வந்து ஒரு மனநோயாளி மாதிரி இருக்கிறது, அதுக்கு வந்து சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இது மாதிரி நிறைய பேரை பார்க்க முடியும்.
ம்.
ப்ளஸ் வந்து இரண்டு திருமணங்கள் நிறையா, அது கர்மா, அது ஸ்கின் அலர்ஜி, அடிக்ஷன், ஸ்மோக்கிங் அதிகமாக இருக்கும், ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்த அந்த இடம்
ஆரோக்கியமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் இது காரணமா இருக்கும்.
எல்லாமே எல்லாமே நரம்பு தொடர்பு, ரொமட்டாய்டெலாம் இருக்கு இல்லைங்களா, ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்க்கெலாம் மெயினான பகுதின்னு பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டு தான்.
ம். ஆமா.
இந்த நார்த் வெஸ்ட்டு தான் நிறைய இடங்கள்ல பிரச்சனையில் இருக்கும். ஆனால் இந்த கேண்டிலிவர் படிக்கட்டு போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வாங்கியிருப்பாங்க ஒரு வாஸ்துக்கு. ஆனால் அங்கே கேண்டிலிவர் போட்டிருக்குமா? கேண்டிலிவர்னால் தமிழில் வந்து தொங்கும் படிக்கட்டுன்னு பேர். அதுக்கு எந்த சப்போர்ட்டும் இருக்கக்கூடாது, பூமியில் அது டச் ஆகக்கூடாது.
ம். ம்.
கட்டும் போதே கட்டமைப்பில் அது கரெக்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து கேண்டிலிவர் தான் போடுறேன் கேண்டிலிவர் தான் போட்டு அவன் மேசனுக்கு கேண்டிலிவர்னா என்னன்னு தெரியாது, சரிங்களா?
ஓகே.
அப்போ அவன்கிட்ட போய் கேண்டிலிவர் போர்ட்டிக்கோன்னு காட்டுனீங்க, ஒரு பிளானை காட்டினீங்கன்னா அவன் ஒரு பில்லரை கொடுத்து போட்டு வச்சுட்டு அவன் போயிடுவான். அப்போ அங்கே வந்து படிக்கட்டு தவறாயிடுச்சு. அல்லது டிகிரி மாறும்போது செப்டிக் டேங்க்கு தவறு வந்துடும். அல்லது அந்த இடத்துல ஏதாவது ஒரு பெரிய மரத்தை வச்சு அந்த மரத்தோட நிழல் இந்த வீட்டில் ப விழுந்துட்டுருக்கும். இந்த மாதிரி அப்புறம் கட்டாக இருக்கும். சில இடங்கள்ல வந்து நார்த்து வெஸ்ட்டு, நார்த்து அதாவது நான் வன் ச அதாவது சாரி மேற்கும் ரோடு இருந்து வடக்கும் ரோடு இருந்தால் வடமேற்கு சைட்டு, அந்த சைட்டை வந்து கார்னர் கட் பண்ணியிருப்பாங்க கார்பரேஷனில்.
ம். ம்.
அப்போ அது வடமேற்கு கட்டுங்கிற கணக்கில் வந்துடும். அதை அல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம்.
ம்.
இதெல்லாம் பார்க்கு, இதெல்லாம் என் இது மாதிரி ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விஷயத்தை வச்சுருக்கோம். அப்போ அந்த இடத்துல வடமேற்கு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல இந்த காதல் திருமணங்கள் ஒரு அதாவது எல்லா காதல் திருமணமும் டைவர்ஸ், அதாவது பிரச்சனைக்கு உள்ளாகிறதுல எல்லா அரேஞ்ச் மேரேஜும் சக்ஸஸ் இல்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்போ அங்கே அதுக்கப்புறம் தான் இந்த கிரகங்கள் வேலை பார்க்குது. அப்போ இந்த கிரகங்கள் படி அங்கே ஒரு பொருத்தம் இல்லாத திருமணங்கள் அப்படிங்கிறது, பொருத்தம்னா என்ன, பத்து பொருத்தம், பத்து பொருத்தம் பொருத்தம் கிடையாது.
ம். ம்.
அதாவது உங்களுக்கு கட்ட பொருத்தம் தான் மெயினு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நிறைய மக்கள் வந்து நல்ல அஸ்ட்ராலஜியில் தெளிவாக இருக்காங்க. அப்போ வந்து அந்த இடத்துல அதுவும் செக் பண்ணணும். அப்போ இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க கொண்டு வர்றது வடமேற்கு. இதில் இல்லைகள், ஒருத்தருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்கும், அவங்க கூட போய் இன்னொரு லே ஒருத்தர் போய் கனெக்ட் ஆவாங்க.
ம்.
அவள் மேரிடோ அன்மேரிடோ அந் அது வந்து அந்த அந்த குறிப்பிட்ட நபரோட தென்மேற்கு பாதிப்பு இருந்துச்சா இந்த பிரச்சனையை கொண்டு வந்துடும். தென்மேற்கு தான் ஒழுக்கத்தை வச்சுருக்கு. தென்மேற்கும் தென்கிழக்கும் ஒழுங்காக இருந்தது அப்படின்னா ஆண்கள் பெண்கள் எப்பவுமே ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற அந்த கான்செப்டில் வாழ்கிறவங்களா இருப்பாங்க.
ம்.
அது சரியாக இல்லாத இடத்துல இந்த மாதிரி தவறுகள், அதனால குழப்பங்கள், அதனால டைவர்ஸு, அதனால பிள்ளைங்களோட வாழ்க்கை கெட்டு போகிறது, அதனால பிரிஞ்சு போகிறது, எத் எத்தனையோ விஷயங்களை எவ்வளோ நல்ல விஷயம் நல்ல நபர்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
நல்ல நல்ல பதவியில் ஒரு மேஜிஸ்ட் சாரி பதவி சொல்லுவேன், நல்ல நல்ல போஸ்டிங்கில் நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த மாதிரி ஒரு தவறை பண்ணிட்டு குடும்பமே கலைஞ்சு போகிறத எத்தனையோ பேரை பார்க்குறோம். அதுக்கெல்லாம் காரணம் அந்த மனசு.
ம்.
மனசு கெட்டு போனால் எல்லாம் நடக்கும். அப்போ அந்த மனசை கெட்டு போகாமல் வச்சுருக்கிறது எது? அந்த வீட்டோட வாஸ்து. வீட்டோட வாஸ்து சரி பண்ணுனா பணமெல்லாம் கோடி கோடியாக வந்து கொட்டிராது. மனசு தெளிவாகும். தெளிவான சிந்தனை, நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான சுறுசுறுப்பு, ஏன்னா வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், தன்னம்பிக்கை, தைரியம், வீரம், இதெல்லாம் வரும் பொழுது வெற்றி நம்மளை தானாக தேடி வரணும். இந்த மாதிரி உள்ள ஒரு நபர் வந்து ஒரு மேக்னெட் மாதிரி அவங்கள நோக்கி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா நல்ல விஷயமும் ஓடி வரணும்.
ம்.
நான் உனக்கு கூட வந்து நான் இருக்கேன் அப்படின்னு ஓடி வரணும். இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமாக ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த வீட்டோட வாஸ்து சூப்பராக இருக்கணும்.
ம்.
அப்போ இந்த காதல் திருமணத்துக்காகட்டும், திருமண தடைக்காகட்டும், அல்லது குழந்தை இல்லாதது, இல்லை வேறு என்ன பிரச்சனை, எத்தனை விஷயங்கள் இருந்து நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், நிறைய கோவில்களுக்கு போயிட்டோம், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறவங்க ஃபைனலாக நீங்கள் ஒரே ஒரு முறை இருப்பியல் படி உங்கள் வீட்டோட வாஸ்துவை செக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டை சுற்றி மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காம்பவுண்டு இருக்கா? அதாவது காமனாக, அதாவது ரெண்டு வீட்டுக்கும் ஒரு காம்பவுண்டுன்னு போடாதீங்க.
ம்.
நீங்கள் ஒரு சைட்டு வாங்கிட்டீங்களா, நீங்கள் ஒரு அரை அடி விட்டுட்டு தனி காம்பவுண்டு போடுங்க. ஏன்னா வீட்டோட சுவர் வந்து தாய் சுவர், காம்பவுண்டு தந்தை.
ம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு அப்பா. அதை போய் நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாதுல்ல. அப்போ ஷேர் பண்ணால் அப்புறம் அங்கே தவறுகள் வரத்தானே செய்யும், இல்லீகல் அஃபர்ஸ் வரதானே செய்யும்.
ஆமா. ம்.
தனி காம்பவுண்டு. சரி, இல்லீகல் அஃபர்ஸ்லாம் வரலைங்கன்னா நான் வந்து பொது சுவர் பொது காம்பவுண்டு தான் போட்டு ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நான் வாழவே ஏதோ ஒரு சிக்கல் அங்கே வடமேற்கோ எந்த திசையில் அது மாதிரி போட்டிருக்கீங்களோ அந்த திசைக்கு உண்டான பாதிப்பு கொஞ்சமாவது இருக்கும், அல்லது அந்த வம்சத்தையாவது நிச்சயமாக பாதிக்கும். இது உறுதியாக சொல்லலாம், ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
ம்.
அதனால எல் பதினாறு திசைகள், பதினாறு செல்வங்கள், பதினாறு திசைகள், பதினாறு லக்ஷ்மிகள்.
பதினாறு செல்வங்களையும் பதினாறு லக்ஷ்மிகளையும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அறிமுகப்படுத்தியது இருப்பியல். அப்போ இந்த இருப்பியலை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப சூப்பராக சுபிட்சமாக வாழ முடியும். கூட அடிஷ்னல் அடிஷ்னலாக நிறைய விஷயம். இப்போது ஒரு விஷயம், ஒரு வீட்டில் வந்து வாஸ்து கன்ஸ் இருப்பியல் கன்சல்டேஷனுக்காக கூப்பிட்டுட்டாங்க.
ம். ம்.
நம்மளும் செக் பண்ணிட்டோம். காம்பஸ் பார்த்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, பதினாறு திசை எப்படி இருக்குது, எங்கே மேடு பள்ளங்கள் இருக்குது, எங்கே மரங்கள் இருக்குது, எங்கே வெத்தலை கொடி இருக்குது, எங்கே மணி பிளான்ட் இருக்குது, எல்லா கதையும் பார்த்தாச்சு. அவங்களுக்கும் ஒன் பை ஒன்னாக ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் எழுதியாச்சு. இந்தந்த எழுதிடுவேன் எல்லாமே க்ரீன் பெனில் எழுதிடுவேன், எழுதி சைன் பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
இத்தனை பிரச்சனை இருக்குது, இன்னொரு வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு காட்டுங்க, நான் நான் வந்து தெளிவாக கொடுக்குறேன், இத்தனை பிரச்சனைகள் உங்ககிட்ட இருக்குது, இதெல்லாம் இப்போ இவ்வளவும் எழுதி கொடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அம்மா எங்ககிட்ட இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணுற அளவுக்கு இப்போ கரெக்ஷன் பண்ணால் எவ்வளோ செலவாகும்னு உடனே எஸ்டிமேஷன் ஒரு இன்ஜினியரோ ஒரு மேசனோ கூப்பிட்டு போடுவாங்க. ஒரு ஃபைவ் லேக்ஸ் டென் லேக்ஸ் அப்படி சொன்னாங்க அப்படின்னா இப்போ என்னால் நிச்சயமாக இதை சரி பண்ண முடியாது, சரி பொறுமையாக சரி பண்ணிக்கலாம் இருங்க, உங்களுக்கு பணம் வந்த பிறகு சரி பண்ணிடலாம்ல, சரி பண்ணிடுவீங்க தானே, உறுதியாக சரி பண்ணுவீங்களா?
ம்.
சரி பண்ணுவேன். அப்போ வாங்க வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் உங்கள் வீட்டை வடக்க உச்சப்படுத்தி ஒரு ரூமை செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணுறோம். ஒரு சில வீடுகளில் கிடைக்கும், ஒரு சில வீடுகளில் கிடைக்காது.
ம்.
வாங்க மாடிக்கு போகலாம். மாடியில் இந்த இடத்துல இந்த மாதிரி இந்த அமைப்பில் இத்தனை அடியில் இந்த ரூமை போடுங்க, இந்த இடத்துல ஜன்னல் வைங்க, இந்த இடத்துல வாசல் வைங்க, இந்த இடத்துல கட்டில போடுங்க, இந்த இடத்துல தூங்குங்க, கீழே போங்க சமைக்கிறது, நீங்கள் வந்து மற்ற விஷயங்கள், ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வராங்களா உட்காந்து பேசுகிறீங்களா, சமைக்கிறீங்களா, வாஷ் பண்ணுறீங்களா, எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கங்க. தூங்குறதுக்கு மட்டும் வந்துருங்க, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கோ செகண்ட் ஃப்ளோருக்கோ தேர்ட் ஃப்ளோருக்கோ மாடிக்கு வந்துருங்க. வெட்ட வெளியோட கனெக்டிவிட்டியில் இருங்க, பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருங்க, சூப்பராக சக்ஸஸ் பண்ணிடலாம்.
ம்.
தொண்ணூறு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். கரெக்டாக நீங்கள் செய்யணும்.
ம்.
அப்போது இதுக்கு நிச்சயமாக கட்டணம் உண்டு. கட்டணம் ஃபீஸ் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. ஃபீ என்னோடய ஃபீஸை நான் தான் முடிவு பண்ணணும். இது மாதிரி நிறைய சொல்லுவேன். ஏன்னா நம்ம நேர்மையான வழியில் ப பண்ணும்போது நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். நிச்சயமா.
அப்போது அங்கே போ நம்ம வந்து அந்த வாஸ்துவை நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணும்போது இப்போ நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ரூமு ஏற்கனவே வந்து மொட்டை மாடி அப்படின்னா ஒரு ரெண்டரை அடிக்கு மூன்றரை அடிக்கு ஆல்ரெடி வால் இருக்கும்.
ம்.
ஒரு ரெண்டு வால் வைக்கிற மாதிரி, ஒரு கதவு ஜன்னல் வைக்கிற மாதிரி, செலவுகள் கம்மி தான். மேலே வந்து நாங்கள் கூலிங் ஷீட்டு போட்டுக்கிறோம், உள்ளுக்குள்ளே ஃபால் சீலிங் பண்ணிக்கிறோம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, உங்களுக்கு என்ன சௌகரியமோ அதை செஞ்சுங்க, ஆனால் நீங்கள் இங்கே தான் தூங்கணும், இது மட்டும் எனக்கு உறுதி கொடுத்தீங்கன்னா நம்ம கரெக்ஷன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை பண்ணும் பொழுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவேன்.
பண்ணிக்கலாம். ம்.
அவங்க பண்ணுற கரெக்ஷனை எனக்கு ஃபோட்டோ போடுவாங்க, வீடியோ போடுவாங்க, டவுட்டு கேட்பாங்க, எல்லாமே சொல்லி தருவேன். அப்போ வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்க அந்த இடத்துல போய் தூங்கும் பொழுது அங்கே வந்து இப்போ ஒரு பண வரவில் தடை இருக்குன்னா அவங்க ஒரு தொழில் பண்ணுறாங்களோ, இல்லை வந்து ஏற்கனவே விரைய செலவுகள் ஆகிட்டுருக்கோ, இல்லை மருத்துவ செலவாயிட்டிருக்கோ, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக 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 சரியாக ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு வருஷம் ஆச்சு. படிப்படியாக சரி பண்ணும் பொழுது அங்கே தேவையில்லாத செலவு நிற்கும்போது பணம் சேமிப்பாகுது. அப்போ தான் அப்போ வந்து இந்த வாஸ்து மேலே முழுமையான நம்பிக்கை வரும்போது, அப்போ இது வந்து இது எத்தனை நாளைக்கு மேலே கீழே இறங்கி நடந்துகிட்ருக்குது, இந்த படியை உடச்சிடலாம், இந்த செப்டிக் டேங்கை தூக்கி கரெக்டான இடத்துல போட்டுடலாம், இந்த காம்பவுண்டை சரி இந்த காம்பவுண்டை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கரெக்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நாள் சரி பண்ணும்போது திரும்பவும் கேட்பாங்க, அம்மா நீங்கள் இந்த டேட்டில் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க, இது இப்படி பண் பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்கள்.
அவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும் நம்மள மீறி.
வாய்ஸ் மெசேஜ் தான், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன், நான் என் ஃபோனே கையில் வச்சுக்கிறது இல்லை, எல்லாமே சொல்லி கொடுக்குறேன். அழகாக வெளியில் வந்துடுறேன். நிரந்தர தீர்வு. அடுத்த நான் சொல்லிகிட்டே இருப்பேன், அடுத்த இந்த இப்போ நீங்கள் ச இதை சரி பண்ணி ஜெயிச்சிட்டிங்க, நாளைக்கு உங்கள் பேரனுக்கோ பேத்திக்கோ இந்த சொத்தை கொடுக்குறீங்க, உங்கள் மகனுக்கோ மரும, அவங்க வாஸ்துவை நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களான்னு தெரியாது. திரும்பவும் அவங்க இந்த தவறான இடத்துல இருந்து தவறான பாதிப்புக்குள்ளே போகக்கூடாது. அப்போ நிரந்தரமாக உங்கள் ஆயுள் காலத்துலேயே நிரந்தரமாக இந்த வீட்டை வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க.
ம்.
இல்லைங்க இந்த இங்கே வந்து வேறு வாஸ்து கன்சல்டன்ட் வந்தாங்க, விற்க சொல்லிட்டாங்க. விற்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் எந்த சொத்தையும் விற்க வேண்டாம், இதை சரி பண்ணி இதெல்லாம் நான் உங்களுக்கு ரிசல்ட் எடுக்கு எடுத்து கொடுக்குறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்து கொடுக்குறேன், நம்பிக்கையோடு செய்யுங்க. அது வரைக்கும் இந்த நம்பர் எழுதுங்க, one nine nine six two one one four seven. பணம் இல்லையா எழுதுங்க. ஐம்பத்தி நாலு நீங்கள் உட்காரணும், மெனக்கெடணும். மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. நீங்கள் உட்காந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு நெய் தீபம் எழுதி ஏற்றி வச்சுட்டு உங்களை இஷ்ட தெய்வம் முருகனை நினச்சிக்கிங்க. முருகனை நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டு, பழனி முருகன் பணத்துக்கு உண்டான தெய்வம், பச்சை அங்கே சூப்பராக என் நாடு என் மக்கள் என்னை எல்லோரும் அங்கு வந்து சந்தியுங்கள்னு சொன்ன நம்மளோட முருகனை பிடிச்சிக்கங்க.
ம்.
அந்த மனப்பான்மை உங்களுக்கு வரும். பழனி முருகனை வழிபட வழிபட அந்த தன்னம்பிக்கை தைரியம் வரும்.
ஆமா.
தனி ஆளாக இருந்து ஜெயிச்சிடலாம். மக்கள் இன்னைக்கு எவ்வளோ கூட்டம் கூட்டமாக மக்கள் சரண்டா சரண்டர் ஆகுறாங்க.
ஆமா. முருகர் பக்தர்கள் தான் இப்ப அதிகமாயிட்டாங்க தமிழ்நாட்டிலேயே.
இருந்தாலும் அதில் அதில் ஸ்பெஷல் பார்த்து பழனி என்னோட அனுபவத்தில் அந்த மாதிரி அதுக்கு காரணம் சொல்கிறேன்.
ம்.
அந்த என் நாடு என் மக்கள் என்னை எல்லோரும் அங்கு வந்து சந்தியுங்கள்னு சொல்கிற தைரியம் ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னா அவன் நிச்சயமாக வெற்றியாளன் தான்.
ம்.
அப்போ அந்த மனப்பான்மை வந்துருச்சுன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அப்போ அங்கே வழி அங்கே கிருத்திகைக்கு போயிட்டு வாங்க, நடைப்பயணமாக கீழே போய் நீங்கள் வந்து அடிவாரத்தில் பாலமுருகனை பாருங்கள். அங்கே மகாலட்சுமி வழிபட்ட முருகன் அவர், மகாலட்சுமி கற் காமதேனு எல்லாருமே இருக்காங்க. எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு அதிகாலையில் ஆண்டி கோலத்தில் போய் பாருங்கள் முருகனை, சூப்பராக. இந்த மாதிரி நிறைய கைடன்ஸ் கொடுக்குறேன். நம்பர் எழுத வைக்கிறேன். முருகனோட ஃபோட்டோ வச்சு ஒரு நெய் தீபத்தை போட்டு one nine nine six two one one four seven எழுதுங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்குள்ள தன்னம்பிக்கை வந்துடும். நம்மளை ஃபாலோ பண்ண அம்மா சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை கொண்டு வந்து கரெக்ட் பண்ணி விஸ்வரூப வெற்றி கையை பிடிச்சி தூக்கிட வேண்டியதுதான் மேலே. அந்த ஒரு குருவாக இருந்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை நான் வாங்கி தீட்சை வாங்கியிருக்கக்கூடிய பிருகத் வாராகியோட அருளாசியோட இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோமா. எக்ஸலண்ட் ரிசல்ட் ஒவ்வொரு நாளும்.
கண்டிப்பா. நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்விமா. இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபேமிலியா குடி போறோம் அப்படின்னா, ஜாதகத்தை வச்சு முதல்ல அமைப்பு பார்க்கணும் அப்படின்னு ஒரு வகையா சொல்லியிருந்தீங்க. ராசிகளை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வகையா சொல்லியிருந்தீங்க. வாஸ்து நிபுணர் அதை பார்த்த உடனேயுமே கண்டுபிடிக்கிறவங்க தனியா இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க. அதுல ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னா, இப்போ ஒரு நபருக்கு வேற ராசி, ஒரு பெண்ணுக்கு வேற ராசி, குழந்தைகளுக்கு வேற ராசி இருக்கும், ஜாதகங்களும் வேற வேற இருக்கும். இப்போ ஜாதகப்படியோ ராசிப்படியோ எனக்கு இந்த வீடு சரியாவாது, அவருக்கு அந்த வீடு சரியா இருக்கும், குழந்தைகளுக்கு இந்த வீடு சரியா இல்லை, இப்படி ஒரு குழப்பம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அதுல?
நிச்சயமாக இல்லை. அதாவது நான் எந்த இடத்துலையுமே இந்த ராசிக்காரங்க இந்த வாசலில் வீடு தலைவாசல் வச்சுங்கன்னு எங்கேயுமே நான் பதிவு பண்ணல.
ம்.
சரிங்களா? இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க. ஒருத்தருக்கு தெற்கு பக்கம் வாசல் வைக்கலாம், ஒருத்தருக்கு வடக்கு பக்கம் வாசல் வைக்கலாம், ஒருத்தருக்கு கிழக்கு பக்கம் வாசல் வைக்கலாம், ஒரு பக்கம் மேற்கு பக்கம் வாசல் வைக்கலாம். இது என்ன நாலு பேருக்கும் நாலு திசையிலுமே வாசல் வச்சு ஒரு வீடு கட்ட முடியும்? நாலு பக்கம் வாசல் வச்சு வந்து கார் ஏறினது ஜவஹர்லால் நேரு தான்.
ம். ம்.
நேருவோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரி என்ன? அவ்வளோதான், அதுதான் கான்செப்ட். அதனால இந்த கா வா இந்த ஜாதகப்படி இந்த வாசல் அப்படிங்கிறது சொல்கிறவங்க சொல்லட்டும். இது வந்து நிலம், பூமி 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 சார்ந்த விஷயந்தான் வாஸ்து. இதற்கும் ராசிகளுக்கும் நட்சத்திரங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ இந்த திசையில் வாசல் வச்சுக்கோ, இந்த திசையில் வந்து க என்ட்ர என்ட்ரன்ஸ் கொடு, இந்த இடத்துல இன்னொரு கதவு வச்சுக்கோ, குத்தல் வருது, இந்த கதையெல்லாம் இருப்பியல்ல கிடையாது. பதினாறு திசைகள், எந்த திசை வெட்டுப்பட்டாலும், எந்த திசை லோடானாலும், எந்த திசை பள்ளமாக இருக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை தான் வந்து பூமி சார்ந்த விஷயந்தான் வாஸ்து. இதை சரியாக செயல்படுத்தலாமே தவிர இந்த இடத்துல இந்த மாதிரி குழப்பம் தேவையே இல்லை. ஒரு ஒரு வீட்டை வந்து அடிக்கணக்கில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடிக்கணக்கே நாங்கள் பார்க்குறதில்ல, பார்த்தாலும் தவறு சொல்கிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வாஸ்து பார்த்துக்கு ஒரு க பிளான் கொடுத்து ஒரு வீடு கட்டி கொடுக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து இந்த அடிக்கணக்கு தப்பு, இதனால தான் உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வ வந்திருக்காது, வரும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த வீட்டு நிபுணர், அந்த வீட்டோட வீட்டுல இருக்கவங்க நம்மளை வாஸ்து பார்க்க கூப்பிட்டவங்க மனசு எப்படி இருக்கும் பாருங்க.
ம்.
ஏன் இவங்க நம்மக்கிட்ட சொல்லாத போயிட்டாங்க, நம்மளுக்கு இந்த தவறு நடந்துருச்சேன்னு சொல்லி அவங்க எந்த காலத்துலேயுமே எந்த விஷயத்துலையுமே புலம்பக்கூடாது. அதனால நம்ம வந்து அடிக்கணக்கு அவங்க பார்த்தாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அடிக்கணக்கில் தான் எங்களுக்கு பிளான் வேணும்னாலும் போட்டு கொடுப்போம். ப்ளஸ் வந்து கட்டமைப்பு இப்படி இருக்கணும், உயரம் ஒரு ரூமுக்கு ஒரு ரூம் இந்த மாதிரி இருக்கணும், இந்த இடத்துல நீங்கள் ஃபால் சீலிங் போட்டுக்கலாம், இந்த இடத்துல போடக்கூடாது. தரை தளம் வந்து நீங்கள் வந்து டைல்ஸ் போடும்போது இது போல தான் போடணும். இந்த மாதிரி துல்லியமான விஷயங்கள் தான் இருப்பியல்ல. அப்போ நம்ம இந்த துல்லியமாக ரொம்ப நுணுக்கமாக இந்த வாஸ்துவை நம்ம ஆய்வு பண்ணுறதுனால ரிசல்ட்டும் அப்படி துல்லியமாக கிடைக்குது. இந்த நாள் இத்தனை நாளைக்குள்ளே இந்த ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லி நம்மளால் கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியுது.
ம். நிச்சயமா.
ஆனால் வந்து அதையும் இப்போ நான் சொல்கிறது இல்லை. ஏன்னா மக்கள் வந்து அந்த ரிசல்ட் கிடைக்குதா ரிசல்ட் கிடைக்குதான்னு பார்க்கும்பொழுது நீங்கள் ஒரு சீடு வெறும் விதையை போட்டுட்டு டெய்லி எடுத்து எடுத்து பார்க்குற மாதிரி முளைச்சிருச்சா முளைச்சிருச்சா அப்படி பார்க்கக்கூடாது.
<laughs>
ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு விட்டுருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும், நடந்தே தீரும். நீங்கன்னா ஒரு இப்போ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னா டயபெட்டிக் தான் மெடிசன் எடு, சர்க்கரை நோயாளி இருக்காங்கன்னா சர்க்கரைக்கு மாத்திரை எடுக்கிறாங்க, கூட சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறோம்ல, விட்டமின் இ எடுத்துக்கோ, விட்டமின் டி எடுத்துக்கோ, இந்த மாதிரி நம்ம கொடுக்குற மாதிரி சப்ளிமெண்ட்டு தான் நம்ம நம்பர்ஸு வெஸ்டர்ன் கல்ச்சரில் கொடுத்துறோம்ல நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, ஏஞ்சல்ஸு.
ஆமா. ம். ம்.
இன்னும் அடுத்த எபிசோடில் ஏஞ்சல் பற்றி பேசலாம், சூப்பராக இப்போ சொல்லுவோம்.
கண்டிப்பா பேசலாம்.
ஒரு ஏஞ்சலை அறிமுகப்படுத்தலாம் நம்ம மக்களுக்கு.
ம். ஓகே.
மீண்டும் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து பிரமாதமான அமோகமான வரவேற்பு நிறையவே கிடைக்கும் இனிமேல்.
நிச்சயமா, நிச்சயமா. ஒரு வாஸ்து சரியில்லை அப்படின்னா குழப்பம் எப்படி இருக்கும் ஒரு குடும்பத்துல, திருமண வாழ்க்கை எந்த மாதிரி பாதிக்கப்படும், குழந்தைகளுக்கு அது எந்த மாதிரி அமையும், கணவருக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து நீங்க கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி.